சரிங்களா? இன்னைக்கு பாருங்க, எத்தனையோ சர்ச்சஸ், எத்தனையோ சபைகளில் பாரம்பரியமாகவே சிலதை செய்வாங்க. பார்த்துருக்கீங்களா? பாரம்பரியத்துக்கு பஞ்சமே இருக்காது. பாரம்பரியமாக நிறைய காரியத்தை செய்வாங்க. ஆனால் அதெல்லாம் பக்திக்குரியதானா இருக்காது, பக்தியை வளர்க்குமானா இருக்காது. பாரம்பரியமாக செஞ்சுட்டே இருப்பாங்க. அதே போல் பாருங்க, இன்னைக்கு ஒரு திருமண நிகழ்ச்சியிலிருந்து பர்த்டே ஃபங்க்ஷனை விட பர்த்டே ஃபங்க்ஷனில் இருந்து புப்புனித நீராட்டி விழா சடங்கு வச்சுக்கோங்க. அது பேரே சடங்குன்னே ஆக்கிட்டாங்க, பார்த்தீங்களா? ஆமாம், பொண்ணு சடங்கு, பொண்ணுக்கு சடங்கு வச்சுருக்கேன் அப்படின்றதாங்க, பார்த்தீங்களா? எத்தனை புரியுது? ஆமாம். அப்போது பாருங்க, அது பேர் புப்புனித நீராட்டு விழா, மஞ்சள் நீராட்டு விழாவா? கரெக்டானா? ஒவ்வொரு இடம் ஒவ்வொன்று சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பூப்புனித நீராட்டு விழா, சரிங்களா? ஆனால் என்ன சொல்லுவாங்க, உன் பிள்ளைக்கு சடங்கு கழிச்சிட்டியா அப்படிம்பாங்க. அது பேர் எப்படி ஆகி போச்சு பார்த்தீங்களா? ஆமாம். அதில் சடங்கு வச்சுருப்பாங்க, பேரே சடங்கு. ஏன் வச்சுருக்காங்கன்னா அவ்வளோ சடங்கு இருக்கா இல்லை, சடங்கு சாஸ்திரம் சம்பிரதாயம்னு நிறைய செய்வாங்க பாருங்க. அப்போ அந்த அதுவாக இருக்கட்டும், திருமண காரியமாக இருக்கட்டும், வளகாப்பாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் ஒரு பாரம்பரியத்தை வச்சுருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? பாரம்பரியத்தை பெர்ஃபெக்டாக செய்வாங்க. அங்கேருந்து நாலு பெருசு சொல்லும், என்ன இப்படி செய்றீங்க, அப்படிலாம் செய்யக்கூடாது, இதுதானே வழக்கம், இதானே நம்ம இது ஜாதி வழக்கம் அப்படிம்பாவ, இதுதானே நம்ம குலத்துடைய வழக்கமே, அதெல்லாம் செஞ்சே ஆகணும். ஒன்று இல்லை, இப்போ இருக்கிற காலத்தில் அதெல்லாம் வேண்டாங்க, சிம்பிளாக முடிச்சிடலாம். அது எப்படி, அதுக்கு நீ செய்யாமலே இருந்துட்டு போயிடலாம், முறைன்னு ஒன்று இருக்கா இல்லையா அப்படின்ட்டு. ஆமாம், கர்த்தருக்கு நான் நன்றி சொல்கிறேன், உண்மையிலே கோடி நன்றி சொல்கிறேன். கர்த்தர் அதுக்கெல்லாம் நீக்கலாக்கி என்னை ரட்சித்திருக்கிறார். சீரியஸா. ஆமாம், இந்த மாதிரியான சாஸ்திரம் சம்பிரதாய கட்டே நமக்கு கிடையாது, சபையிலையும் கிடையாது, எங்கேயும் போய் நம்ம செய்கிறதும் கிடையாது. ஆண்டவர் நன்றி சொல்கிறேன். சில ஊர்லலாம் இருக்கு, ஐயோயோ பாவம், கல்யாண வீட்டிலேருந்து கருமாதி வீடு முத கொண்டு ஒரு சாஸ்திர சம்பிரதாயம் வச்சுருப்பாங்க பாருங்க. அந்த கட்டு இந்த கட்டு, அதை செய்யணும் இதை செய்யணும் அப்படின்னு செஞ்சே செத்து போயிடுவாங்க. அதை செஞ்சே வாழ்க்கையை வெறுத்துருவாங்க. ஆண்டவர் நன்றி சொல்கிறேன், நீங்கள் ஒரு நல்ல ஊழியத்தில் இருக்கிறீங்க. இங்கே சாஸ்திரம் சம்பிரதாயம் எதுவுமே கிடையாது. அந்த கெட்டு இந்த கெட்டு, அந்த செலவு இந்த செலவு, எந்த செலவும் கிடையாது. எந்த விசேஷமாக இருக்கட்டும், நல்லா கவனிச்சுவோம், எந்த விசேஷமாக இருக்கட்டும், திருமணம் முதற்கொண்டு திருமணத்தில், ஆமாம், கர்த்தர் நல்ல ஒரு ஊழியத்தின் திருமணத்துக்கு பாடல்கள்னு இருக்கு இல்லையா? ஆமாம், திருமணத்துக்குன்னு சில பாடல்கள் வச்சுருப்பேன் பாருங்க, அதெல்லாம் ஒன்று கூட பாட மாட்டோம். ஆமாம், திருமணத்துக்குன்னு பாடல்கள்லாம் கிடையாது. திருமண காரியம் நடக்குன்னா முதல்ல தேவனுக்கு நன்றி சொல்லி வாழ்த்து சொல்லி ஆராதனை நடக்கும்.
தேவனை சபையார கூடி ஆராதிப்போம். அது என்ன பாட்டு வருதோ அந்த பாட்டை பாடுவோம். ஆமாம், ஆசீர்வதி அதெல்லாம் பாட மாட்டோம். ஆமாம், மனவாழ்வு புவி வாழ்வு என்னமோ ஒரு வாழ்வு அது வாயிலே வராது. நானும் ரொம்ப வருஷமாக ஆண்டவரே இந்த பாடல்கள் எல்லாம் நான் கற்றுக்கிடணும் அப்படின்னா வரவே வராது. இந்த பாரம்பரியத்தை விட்டு நம்ம வெளியில் வந்துடுவோம். நீங்கள் இதை எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, தயவு செய்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஐயா அந்த பாட்டு பாடினா தான் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், எனக்கு தெரியல. இல்லை வேறு பாட்டே இல்லையா ஊர் உலகத்தில்? ஆசீர்வாதத்துக்குன்னு பாட்டே இல்லையா? எவ்வளோ இருக்குது பாட்டு, புரியுதுங்களா? எவ்வளோ இருக்குது பாட்டு. ஆனால் பாருங்க, நம்ம ஆட்கள் அப்படியே ட்ரெடிஷ்னல் அப்படியே வச்சுருப்பாங்க. அதுக்குன்னு பாட்டு புக்கிலே வச்சுருப்பாங்க. மொதல் பாட்டு இந்த பாட்டு, அடுத்த பாட்டு மங்களம் சேலிக்க மங்களம், அது வரவும் வராது நிறைய பேருக்கு. அங்கே பாடுறவங்க மட்டும் தான் பாடிட்டு இருப்பார். பார்த்துருக்கீங்களா? எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? எத்தனை பேர் அந்த பாட்டெல்லாம் கல்யாண வீட்டில் படிக்கிற பாட்டெல்லாம் நீங்கள் பக்காவாக பாடுவீங்க, சேர்ந்து ஆராதிப்பீங்கன்னு சொல்லுங்கள். போலிங்க, இதெல்லாம் வெறும், இதெல்லாம் பாரம்பரியம், சரிங்களா? சும்மா உட்காந்துட்டு அவங்க அதை சம்பிரதாயமாக செஞ்சுட்டு இருப்பாங்க. என்ன பிரயோஜனம் யோசிச்சு பாருங்க. மங்களம் சேலிக்க மங்களம் மங்களநாதனே மங்கள இல்லை மங்கள திருவல செல்வனுக்கும் பாதி உறங்கிரும் அங்கேயே. பார்த்துருக்கீங்களா? நிறைய கிழவு பாட்டிமாரெலாம் உறங்கிரும். அங்கே புறஜாதி இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன விளங்கும் ஒன்றும் புரியாது. இது பாரம்பரியமாக இது ஸ்பெசிஃபிக்காகவே செய்வேன். அல்லன்னா கல்யாண வீடே கிடையாது. இது என்ன ஆவிக்குரிய கல்யாண வீடு, என்ன கல்யாணம் நடத்துறீங்க அப்படின்ட்டுவாங்க. கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். நம்மள ஒரு பேர் கேள்வி கேட்க முடியாது. நம்ம ஆண்டவர் கிருபையில் கல்யாணம் நடத்தும் போது யாராவது வந்துக்கிட்டு அது என்ன இப்படி அப்படிலாம் சொல்லவே முடியாது. ஏன்னா பொண்ணு மாப்பிள்ளெல்லாம் இந்த சத்தியத்தில் வளர்ந்தவங்களா இருப்பாங்க, சரிங்களா? தேவனை ஆராதிக்கணுங்க. நல்ல மக்கள் புரிஞ்சு ஆராதிக்கிற மாதிரி ஒரு அழகான பாட்டு, அழகான பாட்டை பாடி, உம்மை நம்பி வந்தேன் நான் வெக்கப்படலை, உந்தையை என்னை கைவிடலை அப்படிலாம் என்னன்னாலும் பாடலாம். நல்ல பாட்டுகள் இருக்குத்தானே, சரிங்களா? அதனால் நல்லா புரிஞ்சுவாங்க. நம்ம ஊழியத்தில் அந்த பாரம்பரியம், அந்த இது இந்த இது அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதனால தான் பாருங்கள், நான் பழைய பாட்டு கூட இந்த வார்த்தைகள் புரியாத பாட்டெலாம் ரொம்ப பிடிக்கும். பட் ஆனால் பாட மாட்டேன். ஏன்னா நான் மட்டும் பாடுனா அதுக்கு பேர் ஆர்கெஸ்ட்ரா. நீங்களும் சேர்ந்து பாடினா தான் அதுக்கு பேர் ஆராதனை. சொல்லுங்கள், பாடுற ஒரு பாஸ்டர் மட்டும் பாடிட்டு இருந்தாங்கன்னா அதுக்கு பேர் ஆர்கெஸ்ட்ரா. சபை மக்களும் சேர்ந்து பாடுறதுக்கு பேர் தான் ஆராதனை. ஓகே, அதனால் புது பாட்டு வருதா நம்ம கற்றுக்கிறோமா, கற்றுக்கிட்டு பாடணும், அது தப்பு கிடையாது. கற்றுக்கிட்டு பாடலாம், தப்பு கிடையாது. ஆனால் கல்யாண வீட்டில் இதை தான் பாடணும், இந்த பாட்டு தான் பாடணும், அதுவும் இது இந்த பாட்டை எங்கே பாட வேண்டியது, முதல்ல பாட வேண்டிய பாட்டை ஏன் கடைசியில் பாடுறீங்க அப்படிம்பாங்க, சரிங்களா? அதனால் எனக்கு அன்பானவர்களே, இதெல்லாம் பாரம்பரியம். இது.